இரு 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 இரு, அட மூல இரியா.
வேலு வேணாம் வேணாம் விடு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு இவனை கொல்லாம விட மாட்டேன்.
அண்ணன் தம்பி மாதிரி பழகி சண்டை போட்டுக்கிட்டு இரியா.
பேப்பர் கிழிக்கிறான்டா வேலு, வேண்டாம் விடு, தள்ளு வேலு.
சொல்ற கேளுங்க.
அட பாவிங்களா, டேய் நில்லுங்கடா. எவன்டா என் ஜாடியை உடைச்சவன்?
சாடி அதான் விழுந்து உடஞ்சிருச்சுங்க.
நீ பேசாம இரு. இங்க பாருங்க, நான் வந்து இவர் சட்டை கிழிச்சேன், இவர் வந்து என் பேப்பர் கிழிச்சிட்டாரு. ஜாடி உடச்சு வந்து தம்பி வேலு கேஷியர்.
கேசியரா வேலைக்கு சொல்லியா?
ஆமா,
கேசியர் எதுக்கு என்னால சொல்லிட்டு இருக்க?
இந்த இடத்துல சொல்லி ஆகணும்.
ஓங்கி இடிச்சேன்னா ரெண்டு பேரும் சண்டை போடுறனால தானே வந்து வளைச்சு விட்டேன்.
என்ன
அந்த அதிர்ச்சியில தானே தெரியாம விழுந்து உடஞ்சு போட்டு.
யாரு சண்டை போட்டா? நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி. இன்னைக்கு கிழிச்சு விளையாண்டு ஆசைப்பட்டா கிழிச்சு விளையாடுறான்.
அப்படியே நாங்க சண்டை போட்டாலும் நீ பொத்திக்கிட்டு போக வேண்டியதானே. நீ ஏன் குறுக்கால வந்து பாட்டுல உடைச்ச? பாவத்தாளி அடமான வச்சு கடை நடத்திக்கிட்டு இருக்கா. அவன் பாட்டுல போட்டு நொறுக்கிட்டே 10 வட்டிக்கு பணம் வாங்கி போட்டிருக்காயா பாவம். இந்த மாதிரி லுச்சா பையெல்லாம் விடாத, செவுல்ல எடுத்து காசு வாங்கு.
குறிப்பா முன்ஜாமீன் இல்லாம இந்த வேலுவை மட்டும் விட்டுறாத. வா தம்பி, வா, அந்த
நீ வான்னு,
ஏய்,
பக்கம் போய்
நீ வான்னு.
அட சதிகார சண்டாளுங்களா.
நில்ற.